அனைவருக்கும் வணக்கம். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் இந்தியா மீது 50% வரி விதித்தும் அவருடைய டாக்ஸ் வெறியானது இன்னும் அடங்கவில்லை. ஐரோப்பிய யூனியனும் இந்தியா மீது 100% வரி விதிக்க வேண்டும் என்று அவர் அழுத்தம் தந்து வருகிறார். ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை நிறுத்த வேண்டும் என்பதற்காக ஐரோப்பிய யூனியனுக்கு அவர் அழுத்தம் தருகிறார். ஆனால் ஐரோப்பிய யூனியனோ ரஷ்யாவிடமிருந்து கேஸ் தன்னுடைய தேவைக்காக 20% இறக்குமதி செய்து வருகிறது. அப்படியென்றில் ஐரோப்பிய யூனியனின் அணுகுமுறை என்பது ரஷ்யாவை பொறுத்தவரையில் வேறொரு கோணத்தில் இருக்கிறது என்பதை கூட இந்த ட்ரம்பால் புரிந்து கொள்ள முடியவில்லை என்பதுதான் உண்மை. தற்போது அமெரிக்காவில் ஐரோப்பிய யூனியனின் சாங்ஷன் என்வாய் டேவிட் ஓ சுலிவன் என்பவர் சுற்றுப்பயணம் செய்து வருகிறார். அதாவது அமெரிக்க அதிகாரிகளுடன் பேசி ரஷ்யாவை மேலும் பொருளாதார தடை மூலமாக தனிமைப்படுத்த வேண்டும் என்ற நோக்கம் மட்டுமே தங்களுக்கு இருப்பதாக தெரிவித்துள்ளார். அவருடன் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமாக பேசி, ஐரோப்பிய யூனியனாகிய நீங்கள் இந்தியா மீது 100% வரி விதித்தால் நானும் வரி விதிக்க தயாராக இருக்கிறேன் என்று அவர் கூறியுள்ளார். ஆனால் ஐரோப்பிய யூனியன் வரி என்பது வேறு, பொருளாதார தடை என்பது வேறு என்பதில் தெளிவாக இருக்கிறார்கள். காரணம் என்னவென்றால், அமெரிக்காவைப் போல ஐரோப்பிய யூனியனும் வரி விதித்தால் ஐரோப்பிய யூனியன் நோக்கமான ரஷ்யாவை தனிமைப்படுத்துவது என்பது அந்த யுக்தியை திசை மாறி போய்விடும் என்று அவர்கள் தெரிவித்துள்ளனர். அதாவது வரி என்பது மிகவும் ஒரு சரியான பலனை தராது. மாறாக பொருளாதார தடை என்பது பல்வேறு புலனாய்வு செய்து எப்படி பொருளாதார தடை செய்தால் ரஷ்யாவை தனிமைப்படுத்த முடியும் என்பதிலே ஐரோப்பிய யூனியன் மிக தெளிவாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ஐரோப்பிய யூனியனுக்கும் இந்தியாவுக்கும் இடையே மிக நெருங்கிய உறவு இருக்கிறது. ஏற்கனவே இரு நாடுகளுக்கிடையே வணிகம் நடந்து வருகிறது. அது இல்லாமல் இந்த ஆண்டு இறுதிக்குள் புதிதாக ஒரு வணிக ஒப்பந்தம் கையெழுத்திட வேண்டும் என்று ஐரோப்பிய யூனியனும் இந்தியாவும் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. கிட்டத்தட்ட 5 சுற்றுகள் பேச்சு நடத்தி முடித்து விட்டார்கள். இனிமேல் நடக்க வேண்டியது இறுதி சுற்று பேச்சுவார்த்தை. அது இந்த டிசம்பருக்குள் முடிந்துவிடும் என்ற நிலையில் அந்த உறவை கெடுப்பதற்கு ஐரோப்பிய யூனியன் தெளிவாக இருக்கிறது, விரும்புவதில் தெளிவாக இருக்கிறது. ஏனெனில் கடந்த 20 ஆண்டுகளில் இந்தியாவிற்கும் ஐரோப்பிய யூனியனுக்கும் இடையே வணிகமானது 300% அதிகரித்துள்ளது.
ஐரோப்பிய யூனியனிலிருந்து இந்தியா இறக்குமதி செய்வது 71 பில்லியன் யூரோ ஆகும். அதேபோல் நம்முடைய ஏற்றுமதியானது ஐரோப்பிய யூனியனுக்கு 45 பில்லியன் யூரோவாகும். இதை தவிர, இறக்குமதி தவிர சேவைத்துறையில் இந்தியா ஐரோப்பிய யூனியனில் மிகப்பெரிய ஏற்றுமதியை செய்து வருகிறது. வணிகத்துக்கு அப்பாற்பட்டு சேவைத்துறையும் மிகப்பெரிய பலனை இந்தியாவுக்கு கொடுத்து வருகிறது. இந்த நிலையில் இந்த உறவை ஐரோப்பிய யூனியன் கெடுத்து கொள்ள விரும்பவில்லை. அதில் அவர் தெளிவாக இருக்கிறார்கள். 25 டிசம்பருக்குள் இந்தியாவிற்கும் ஐரோப்பிய யூனியனுக்கும் ஒரு வணிக ஒப்பந்தம் ஏற்படும் என்று தெரிவித்து விட்டனர். அதை தவிர மிக முக்கியமான பங்கானது இந்தியாவானது வகித்து வருகிறது. அதாவது ஐரோப்பிய யூனியன் மற்றும் இந்தியாவுக்கிடையே மிகப்பெரிய பொருளாதார பாதையானது தற்பொழுது துவக்க நிலையிலே இருக்கிறது. அதாவது G7 2023இல் மாநாடானது இந்தியாவில் நடந்த பொழுது ஐரோப்பிய யூனியன் தலைவரும் பிரதமர் மோடியும் அவர்கள் பேசி முடிவு செய்தார்கள். அதன்படி Middle East European Economic Corridor, அதாவது மத்திய கிழக்கு ஐரோப்பிய பொருளாதார பாதை என்பது கையெழுத்தாகியுள்ளது. குறிப்பாக இந்த ஒப்பந்தத்தில் இந்தியா, ஐரோப்பிய யூனியன் மட்டுமல்ல, அமெரிக்காவும் இருக்கிறது. ஐக்கிய அரபு Emirates, Saudi Arabia, France, Germany, Italy இத்தனை நாடுகள் இதில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்து போட்டுள்ளது. தற்பொழுது காசாவில் போர் நடப்பதால் இது துவங்காமல் இருக்கிறது என்பதே இங்கு முக்கியமானது. அதன் உடனே இந்த மிடில் ஈஸ்ட் யூரோப்பியன் எக்கனாமிக் காரிடரானது மிகப்பெரிய அளவில் முன்னெடுக்கப் போகிறது. பொருளாதாரத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த பொருளாதார பாதையானது இந்தியா, ஐரோப்பியா, ஐக்கிய அரபு Emirates, Saudi Arabia, Jordan, Israel வழியாக இந்தியா, ஐரோப்பியா, மத்திய கிழக்கு நாடுகளை ஒருங்கிணைக்கின்ற ஒரு மிகப்பெரிய எக்கனாமிக் கொரிடர் ஆகும். அதாவது இந்தியா, மத்திய கிழக்கு நாடுகள், ஐரோப்பியா என்ற மூன்று பகுதிகளை மிகப்பெரிய அளவில் இணைக்கின்ற பொருளாதார பாதையை ஐரோப்பிய யூனியன் அதை எந்த வகையிலும் பாதிப்பு வரக்கூடாது என்று நினைப்பதால் இந்தியா மீது ட்ரம்ப் சொன்ன 100% வரியை விதிப்பதற்கு முன்வரவில்லை.